செங்கோட்டையன் அவர்கள் டெல்லி பயணம் முடிச்சுட்டு சென்னை திரும்பி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அவருக்கு வந்து Y பிரிவு பாதுகாப்பு வந்து வழங்க இருக்கு மத்திய அரசு அப்படின்னு சொல்லி. அப்படி என்ன சார் செங்கோட்டையன் அவர்களுக்கு Y பிரிவு பாதுகாப்பு வழங்கக்கூடிய அளவுக்கு அவர் ஒரு மிகப்பெரிய விஐபியா? இல்ல அவருக்கு என்ன அரசியல் பின்னணி இருக்கும் இந்த Y பிரிவு பாதுகாப்பு கொடுக்கறதுனால? ETamil News பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ETamil நியூஸினுடைய ஆசிரியர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு செந்தில் சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஹக்கீம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். இன்றைய தினம் எல்லா ஊடகங்களையும் செய்திகள் வருது. செங்கோட்டையன் அவர்கள் டெல்லி பயணம் முடிச்சுட்டு சென்னை திரும்பி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அவருக்கு வந்து Y பிரிவு பாதுகாப்பு வந்து வழங்க இருக்கு மத்திய அரசு அப்படின்னு சொல்லி. அப்படி என்ன சார் செங்கோட்டையன் அவர்களுக்கு Y பிரிவு பாதுகாப்பு வழங்கக்கூடிய அளவுக்கு அவர் ஒரு மிகப்பெரிய விஐபியா? இல்ல அவருக்கு என்ன அரசியல் பின்னணி இருக்கும் இந்த Y பிரிவு பாதுகாப்பு கொடுக்கறதுனால?
முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்றாங்க அதிமுக ஒரு தரப்புல. ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு வர்றப்ப அவருக்கு வந்து ஒய்ப்பு பாதுகாப்பு தர மாட்டாங்களா?
ம்ஹும். ம், ம்.
பொதுவா அதாவது இப்போ நீங்க டெவலப்மெண்ட் என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, எடப்பாடி போய் பார்த்தாரு, ஏற்கனவே அமித்ஷா போய் பார்த்து பேசிட்டு வந்தாரு.
ம்.
அந்த விஷயத்துல கொஞ்சம் திருப்தி இல்லை. யாருக்கு? bjpக்கு திருப்தி இல்லை.
செங்கோட்டையன் அவர்கள்.
ஆமாம், திருப்தி இல்லை.
ம், ம், ம்.
காரணம் என்னன்னா, அமித்ஷா பார்த்துட்டு வந்த அடுத்த 10 நிமிஷம் தேசிய ஜனநாயக கூட்டணி, அது என்டிஏ, ஆமாம் ஆமாம், கூட்டணியில வந்து பலமாக போகுது, அடுத்த ஆண்டு 2026 தேர்தலில் கண்டிப்பாக நாங்கள் ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற ஒரு மீன் பண்ணி இவங்களுடைய சந்திப்பையும் ஒரு ட்வீட் போடுறாரு, தமிழ்லேயே ட்வீட் போடுறாரு அமித்ஷா.
ஆமா, எஸ், தேசிய ஜனநாயக கூட்டணி. ம். ம், ம்.
பட் ஆரம்பத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாரு, டெல்லிக்கு போய் கூட எதுக்கு வந்திருக்கீங்கன்னு கேட்டப்போ ஆஃபீஸை பார்க்க வந்திருக்கேன்னு சொன்னார்.
ஆமா.
கடைசி வரைக்கும் எதுக்கு போனேன்னு சொல்லல.
ம்.
பட் பார்த்துட்டு வெளியே வந்துட்டு போகிறப்ப என்ன சொன்னார், இல்லை ஒன்றும் இல்லை, நாங்கள் வந்து தமிழகத்தில் நடந்த சில பிரச்சனைகள் மாநில உரிமைகளுக்காக சந்தித்தோம் அதுக்கு அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு.
ஆமா. ம். மாநில உரிமைகளுக்காக சந்திச்சோம். ம்.
பட் இந்த நிலையில தான் பார்த்தீங்கன்னா நேற்று முன்தினம் டெல்லியில் நடந்த ஒரு ஃபங்க்ஷனில் என்ன பண்ணுறாரு அமித்ஷா, திருப்பி என்ன சொல்றாரு, அதிமுக கூட்டணி ஏற்பட்டதா அப்படின்னு கேட்குறப்ப பேச்சுவார்த்தை நடந்து கொண்டு இருக்கிறது, விரைவில் இது குறித்த ஆமாம் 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 அது ஆமாம் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்றாரு.
ம். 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 ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு கொடுத்த பேட்டியில வந்து திரு அமித்ஷா அவர்கள் சொன்னார். ம். ம், ம்.
ஸோ bjpக்கு ஒரு வருத்தம் என்னன்னா, எதுக்காக பார்க்க போனீங்க, எதுக்காக வந்தீங்கிறத எடப்பாடி புடி கொடுத்தே பேச மாட்டேங்கிறாரு.
ம்.
நீங்க அமித்ஷா போய் பார்த்தோம், ஆமா கூட்டணி வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை முதற்கட்ட பேச்சுவார்த்தைன்னு சொல்லலாம்.
இதுல ஒரு சின்ன குறுக்கீடு சார்.
சொல்லுங்க.
இப்போ அமித்ஷா அவர்கள் வந்து தாமாக அவரே வாலண்டியரா வந்து இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு, விரைவில் உறுதி செய்யப்படும் அப்படின்ற ஒரு கருத்தை சொல்றாரு. ஆனா eps வாயவே திறக்க மாட்டேங்கிறாரு. லாஸ்ட் இயர், அதாவது சாரி, நெக்ஸ்ட் இயர் மார்ச் மாசம் தான் முடிவு செய்யப்படும் அப்படின்னு சொல்றாரு. சோ அப்போ bjp அதிமுகவை டாமினன்ஸ் பண்ணுது அப்படின்ற ஒரு பிம்பம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில அமித்ஷா அவர்கள் இதை எக்ஸ்போஸ் பண்றாரு அப்படின்னு சொன்னா, அப்ப அமித்ஷாவுடைய பலவீனத்தை தானே இதை காட்டுதுங்கிற மாதிரி தானே பொருள்படும்.
இல்ல இல்ல எடப்பாடி, இல்ல இல்ல எடப்பாடி தாங்க நீங்க, அதுதான் நான் சொல்றேனே. எடப்பாடி எதுக்கு போய் பாக்குறாரு? நீங்க இப்ப டெல்லியில போறதுக்கு முன்னாடி சென்னையிலேயே வாசல்லேயே என்ன சொல்லியிருக்கணும்? மாநில உரிமைகள் சம்பந்தமா நாங்க போய் பார்க்க போறோம். நாங்க உள்துறை அமைச்சர் வந்து எங்களுக்கு காலையில வந்து இல்லை ஈவினிங் எங்களுக்கு வந்து 8 மணிக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காரு, போய் பார்க்க போறோம்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. ஏன் நீங்க போல சொல்லல? டெல்லியில போறீங்க, இப்ப இறங்குன்னு கேட்கிறப்ப அதுக்கும் என்ன சொல்றீங்க? ஆபீஸை பார்க்க வந்திருக்கேன்னு சொல்றீங்க. இப்ப இதுல முரண் யாரு? bjp அந்த விஷயத்துல தெளிவா தானே இருக்கு. நீ பேச்சுவார்த்தைக்கு நீங்க தான் போறீங்க, பேசி முடிச்சுட்டு வர்றீங்க. எல்லாத்துக்கும் தெரியும், இல்லை சாதாரண ஆட்களுக்கே தெரியும் எதுக்காக போய் நீங்க பார்த்துருப்பீங்கன்னு. இது ஏன் நீங்க மறைக்கிறீங்க? இதுதானே இப்ப நீங்க கோவம் அவங்களுக்கு bjp க்கு அடுத்த கட்டத்துக்கு வருது இல்ல? நீங்க ஏன் மறைச்சிட்டே போற? அப்ப நீ உன் மேல நம்பிக்கை எனக்கு இல்லையே அப்படிங்கிற ஒரு கோவத்தை ஏற்படுத்துது இல்ல? ஏன் ஏற்கனவே வந்து கிட்டத்தட்ட 4.5 ஆண்டு காலத்துக்கான ஆட்சியை காப்பாத்துனது bjp. நீங்க இரட்டை தலைமை வேணாம் ஒற்றை தலைமை கொடுத்தீங்கன்னா நான் வந்து கண்டிப்பா 2024 பார்லிமெண்ட் தேர்தலில் அடிச்சு நவுத்திடுவேன்னு சொன்னீங்க. அதனாலேயே உங்களுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தாங்க. நீங்க கடைசியில் கூட்டணியை கழட்டி விட்டுட்டு போயிட்டீங்க. நீங்க அதே மாதிரி உங்களுக்கு வந்து கரெக்டா கிழக்கு ஃபர்ஸ்ட் டைம் இடைத்தேர்தல் அப்போ உங்களுக்கு ரெட்டலைக்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கொடுத்தாங்க. பெரிய வெற்றி பெறலை நீங்க. ஸோ bjp உங்களுக்கு எந்த வகையில் உதவி பண்ணுச்சு எடப்பாடிக்கு? பட் கடைசியில் அவருக்கு துரோகம் தானே திருப்பி திருப்பி பண்ணிட்டு இருக்கிறாரு எடப்பாடி. அது எப்படி bjp ஏத்துக்கும்? புரியுதுங்களா உங்களுக்கு? நீங்க அதனால நீங்க bjp வந்து கடுமையான கோபத்துல இருக்கு. நீங்க ரைட்டு இப்ப வந்தீங்க, இப்பயாவது நீங்க வந்து இல்லை கூட்டணி உண்டு அப்படின்னு சொல்லணும். இல்லை அதை பத்தி பேசவே இல்லை. நீ இவர் மட்டும் இல்லை, நீ கேபி முனுசாமி என்ன சொல்றாரு, இப்பெல்லாம் இல்லைங்க, நீங்க இது வந்து அமித்ஷாவோட தனிப்பட்ட கருத்துங்கிறாருங்க அவரு. ஒரு உள்துறை அமைச்சருடைய ட்விட்டர் போட்டதை பத்தி கேட்டீங்கன்னா அது அவருடைய தனிப்பட்ட கருத்து. இதுக்கு இன்னும் ஜனவரி மாசம் தான் முடிவாகணும். ஒரு துணை பொதுச் செயலாளராக இருக்கிறாரு, அவர் சொல்றாரு, பதில் சொல்றாரு. ஸோ இதெல்லாமே bjp க்கு ரொம்ப கோபத்தை தானே ஏற்படுத்துது.
நீ அப்போ ஒண்ணு போயிருக்க கூடாது.
இல்ல, அப்ப என்ன தயக்கம் சார் ADMKக்கு? இப்போ அமித்ஷா அவர்கள் வெளிப்படையா ஓப்பனாவே ஸ்டேட்மெண்ட்ட விட்டுட்டார்.
பயம்தான், பயம் என்ன இங்க வாக்குகள் அதாவதுங்க நல்லா புரிஞ்சுங்களேன்.
ம்.
ஜெயக்குமார் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை தான்.
ம்.
ராயபுரத்துல நான் முடிசூடா மன்னனா இருந்தேன், நான் தோத்துக்கிறேன். காரணம் என்னன்னா கிட்டத்தட்ட இங்கே 30,000லேருந்து 40,000 வாக்குகள் சிறுபான்மை வாக்குகள் இருக்கு. அந்த 40,000 வாக்குகளும் வந்து திமுகவுக்கு போயிடுது.
ம். ம்.
எனக்கு நான் சைபர்லேருந்து ஆரம்பிக்கிறேன், அவங்க 40,000லேருந்து ஆரம்பிக்கிறாங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொன்னார்.
ம். ம். ம்.
அந்த இதுதான், அந்த பயம் என்ன?
ம். ம்.
கண்டிப்பா சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய பாதிப்பு உங்களுக்கு வருங்கிறது அவருக்கு தெரியும், எடப்பாடிக்கு தெரியும்.
ம். ம்.
அது இப்பயாவது அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம். அதனாலதான் நான் சொல்றேன், விஜயை வந்து அவங்க கொண்டு போய்க்கலாம், விஜய்கிட்ட பேசிக்கலாமேங்கிற நினைச்சுக்கிட்டு இருக்கிறப்போ bjp டைட் பண்ணி கொண்டு போகுது அவங்கள.
ம். ம்.
ஸோ ஒத்துக்க மாட்டேன்னு சொன்னாருன்னா வேற மாதிரி வரும், நடவடிக்கை எடுப்பாங்க. அதை எதிர்கொள்ள தயாரா இல்லை எடப்பாடி. ஸோ அங்கேயும் சரி சரின்னு சொல்லிட்டு வந்து இங்கே அதாவது என்ன சொல்ற, ரெட்டை வேடம் போட்டுட்டு இருக்காரு எடப்பாடி.
ஓகே. ம். ம்.
அதனாலதான் இப்ப நீங்க அவருக்கு ஒரு மைனஸ். இப்போ bjp என்ன முடிவு பண்ணுது?
ம்.
ஏற்கனவே நீங்க அவங்க செங்கோட்டையனை கையில் எடுத்து வச்சிருக்கிறாங்க. என்ன நீங்க இப்படி ஒரு சூழ்நிலை தான் 21ஆம் தேதி சென்னை வந்த நிர்மலா சீதாராமனை போய் செங்கோட்டையனும் தங்கமணியும் தனியா பாக்குறாங்க.
ம். ம்.
எங்க பாக்குறாங்க? எம்ஆர்சி நகர்ல உள்ள நம்ம என்னது இந்தியன் பேங்க் கெஸ்ட் ஹவுஸ்ல தங்கியிருக்கிற நிர்மலா சீதா நிதியமைச்சரை போய் பார்த்து பேசுறாங்க.
ம். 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 ம்.
கிட்டத்தட்ட 2 மணி நேரம் பேசிட்டு வர்றாங்க. புரியுதுங்களா? ஏற்கனவே நடந்துருச்சு, இது போன வாரமே வந்துருச்சு.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் தான் இவர் அமித்ஷா போய் பாக்குறாரு. யாரு? எடப்பாடி.
ம். ம்.
இதுதான் ஒரு சூழ்நிலை.
இப்ப அப்பட்டமா டபுள் ரோல் பிளே பண்றாரு அப்படின்ற விஷயத்த சொல்றீங்க.
பார்த்தா சொல்ல
அப்போ அப்படி இருக்கும் பட்சத்துல bjp கூட்டணி வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தரப்பினர், அதாவது SP Velumani அவர்கள், தங்கமணி அவர்கள், KP Munusamy போன்ற நிர்வாகிகள் ஒரு பக்கம், மற்றொரு பக்கம் ஜெயக்குமார் போன்ற மூத்த நிர்வாகிகள் இன்னொரு பக்கம் bjp வேண்டாங்கிற மனநிலையில உள்ளவர்கள். இவங்க மத்தியில இந்த மாதிரியான டபுள் ரோல் பிளே பண்ணும்பொழுது அவங்களோட எடப்பாடியினுடைய தலைமையினுடைய அந்த நம்பகத்தன்மை என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாகும்ல சார் தலைமையகத்துல.
ஆமா, உண்மை 100% 100%. நீங்க இந்த லிஸ்ட்ல வந்து சொல்லிட்டீங்க, KP முனுசாமியை வந்து bjp வேணும்னு சொன்னவங்க இல்ல. KP முனுசாமி, ஜெயக்குமார், நீங்க CV Shanmugam, இவங்க எல்லாமே வேணான்னு சொல்லிட்டு இருக்க லிஸ்ட்.
ம். ம்ஹ்ம். ஓ! ம். ம்.
புரியுதுங்களா?
ஓகே. ம். ம். ம்.
ஆமா, 100% எக்ஸ்போஸ் ஆகுறாருங்க. ஒவ்வொரு சம்பவத்திலையும் அவர் எக்ஸ்போஸ் ஆகுறாரு.
ம். ம்.
நீங்க புரியுதுங்களா? நீங்க செங்கோட்டையன் போயிட்டு வர்றது ரகசியமா இருக்கலாங்க. நீங்க ஒரு பொதுச்செயலாளர், கட்சியுடைய பொதுச் செயலாளர் நீங்க சொல்லிட்டு போலாம்.
ம். ம். ம்.
மாநில உரிமைக்காக போறோங்க, நீங்க கூட்டணி கட்டணி நினைச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போலாம்ல.
ம்.
சென்னையில நீங்க ஏதாவது மீடியாக்கள் நீங்களா ஏதாவது கண்ணு காது மூக்கு வச்சு பேசாதீங்க, மாநில உரிமைகளுக்காக தான் போறேன், பார்க்க போறேன், 8 மணிக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காரு, நாங்கெல்லாம் போறோம்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா இவ்வளவு பாதி பிரச்சனையே கிடையாது.
ம். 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 ம்.
ரகசியமா போறீங்க, அப்புறம் எதுக்காக வந்தீங்கன்னு கேட்டா நீங்க ஆபீஸுக்கு பார்க்க வந்தேங்கிறீங்க, 3 கார்ல மாறி மாறி போறீங்க.
ம். ம்.
இப்படி ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் வெளியே வந்துட்டு இல்ல இல்ல மாநில உரிமைக்காக நாங்கள் போய் பார்த்தோம், கூட்டணி இப்ப இல்லைங்க, டைம்லாம் இல்லைங்க.
ம்.
அவங்க சொல்றாங்க ஒருங்கிணைந்த அதிமுக தான் சரியா இருக்கும்னு bjp சொல்லுது.
ம்.
சரி சரி சரின்னு தலையாட்டிட்டு வந்தவர் திருப்பி இங்க வந்து என்ன பண்றாரு, ஓபிஎஸ் குறை சொல்லி பேசுறாரு. ஸோ இப்படியே ஏற்கனவே எடப்பாடிக்கு ஒரு நம்பிக்கைத்தன்மை இல்லாம தான் bjp பார்க்குது, ஒரு துரோகியா தான் பார்க்குது.
ம். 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 ம்.
இந்த நிலையில சரி சரியா இருக்காது, தலைமையை மாத்தி கூட்டணியை வச்சுக்கோன்னு முடிவு பண்ணுது bjp.
ஓ!
அதோடைய அவங்களுடைய ஆப்ஷன் தான் இன்னைக்கு செங்கோட்டையன்.
ம்.
செங்கோட்டையன் ஆப்ஷன் என்ன ஆப்ஷன்?
ஓகே.
செங்கோட்டையன் ஒரு ரொம்ப ரொம்ப ஃபெரோஷியஸான ஒரு லீடர் கிடையாது. அவர் ரொம்ப சாஃப்ட் நேச்சரு, புரியுதுங்களா?
ம். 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 ம்.
இப்படி எல்லாத்தோடையும் அனுசரித்து போவார்னு சொல்லுவார்.
ம்.
நீங்கள் அதில் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிடிவி அதே தான் சொல்லுவார். நீங்கள் ஓபிஎஸ் சசிகலா எல்லாமே செங்கோட்டையன் தான் ஓகேன்னு சொல்கிறாங்க. அதனால bjp அவரை கையில் எடுத்து ஒர்க் பண்ணுது.
ஓ!
அதோட வெளிப்பாடு தான்.
இப்போ இப்போ அவருக்கு வந்து Z பிரிவு கட் பண்ணிக்கங்கப்பா. சார், இப்போ வந்து அவருக்கு Y பிரிவு பாதுகாப்பு வழங்க இருப்பதாக வந்து இப்போ காலையிலிருந்து பரபரப்பா செய்திகள் வந்துட்டு இருக்கு. ஏற்கனவே 15 நாட்களுக்கு முன்பாக மார்ச் 14ஆம் தேதி வந்து விஜய் அவர்களுக்கு வந்து Y பிரிவு பாதுகாப்பு வழங்கப்படுவதாக அதிகாரப்பூர்வமான தகவல் வந்து வெளிவந்தது. அதிலேயே கூட பல அரசியல் உள்நோக்கம் நிச்சயமாக இருக்கும், விஜய் அவர்களுக்கும், bjp அவர்களுக்கும் அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள் இருந்தது. இப்போ செங்கோட்டையனுக்கு இவ்வளோ அதீத முக்கியத்துவம் குடுத்து Y பிரிவு பாதுகாப்பு குடுக்கக்கூடிய அளவுக்கு போகுது அப்படின்னா, அவருக்கு என்ன இது மெசேஜ் சொல்ல வருது சார் bjp?
இந்த கட்சி வந்து கிட்டத்தட்ட செங்கோட்டையனை வச்சு அடுத்த ரவுண்டு ஒரு ஆட்டம் காட்ட போகுது bjp அதிமுகவில்.
ம்.
ஸோ அப்படி பார்க்குறப்ப நீங்கள் எடப்பாடிக்கு ஒரு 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 சாரார் ஆதரவு தெரிவிப்பாங்க.
ம்.
ஸோ கட்சி ரெண்டாக உடைய போதா, இல்லை போட்டி செயற்குழு பொதுக்குழு நடக்க போதான்லாம் தெரியல.
ம். ம். ம்.
ஸோ இது எல்லாமே வந்து இது அசம்பிளி எலெக்ஷன் முடியணும், இது எலெக்ஷனுங்கிற அசம்பிளி முடியணும், கூட்டத்தோட பட்ஜெட் கூட்டத்தோட முடியணும்.
ம். ம். ம்.
அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு தாண்டி இந்த விஷயங்கள்லாம் நடக்க போகுது.
ஓ!
எடப்பாடிக்கு ஒரு டைம் கொடுக்குறாங்க, நீங்கள் ஒத்துக்கலை அப்படின்னா நாங்கள் வேறு மாதிரி ட்ரீட்மெண்ட் இருக்கும் அப்படிங்கிறதுல அவங்க தெளிவாக இருக்காங்க.
ம். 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 ம்.
ஸோ செங்கோட்டையன் அதை தான் கூப்பிட்டு உட்காந்து செங்கோட்டையன்ட்ட நிர்மலா சீதாராமன் பேசுகிறாங்க, இது மாதிரி பண்ணால் சரியாக இருக்குமா, நீங்கள் ஓகே தானே, ஓகே சரி வாங்க போகலாம், அமித்ஷாட்ட பேசலாம்.
ம். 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 ம்.
அமித்ஷாட்ட சொல்கிறாரு, அமித்ஷா ரைட்டு இருங்க, இந்த மாதிரி பண்ணால் தான் சரியாக இருக்கும், எப்படி பண்ணால் சரியாக இருக்கும், இல்லை கட்டி எல்லாம் ஒருங்கிணைச்சு பண்ணிங்கன்னா தான் நல்லா இருக்குங்க அப்படிங்கிறாரு செங்கோட்டையன்.
ம். ம். ம்.
ரைட்டு, செஞ்சால் நீங்கள் உட்காந்து ஒர்க் பண்ணுவீங்களா, பண்ணுறோம், ரைட்டு, உங்களுக்குன்னு ஒரு பொறுப்பு கொடுப்போம், உங்களுக்குன்னு சில விஷயங்கள் கொடுப்போம், நீங்கள் பார்த்து செய்யணும், ரைட்டு, இப்போ சரி.
ம்.
நம்ம முதல் சொன்ன மாதிரி தான் போன முறையே அவருக்கு ஒரு முதல்வர் அவருக்கு தான் எடப்பாடிக்கு முன்னாடி அவருக்கு தான் ஒரு வாய்ப்பு கிடைச்சது. பட் அவர் ஏதோ ஒரு தயக்கத்தினால விட்டுட்டாரு. பட் இந்த முறை இந்த ஒரு வாய்ப்பை விடக்கூடாதுன்னு நினைக்கிறாரு.
ம்.
அதனால தான் என்ன.
ம், ம்.
ஸோ அதனால அடுத்த விஷயம் வருது, அவர் ஒரு லீடராக்க போகிறாங்க. ஸோ சும்மா இருக்காது கொங்கு பண்ணிட்டு அவர் கொங்கு மண்டலத்தில் ஏதாவது அவருக்கு அச்சுறுத்தல் இருக்கலாம், ஏதாவது தொல்லை பண்ணலாம்.
ம், ம்.
ஸோ அதனால் முன்னாடியே அவர் ஒரு ஸ்ட்ராங் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க.
ஓ!
அதனால் ஒய் பாதுகாப்புங்கிறது கொடுக்க போகிறாங்களா, இப்போ உடனே கிடைக்குமாலாம் தெரியல.
ம், ம்.
பட் என்ன சொல்கிறாங்கன்னா, செங்கோட்டையன்ட்டு லெட்டர் வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது போனாங்கல்ல, அதில் ஒய் பாதுகாப்புக்கான கடிதத்தை வந்து அமித்ஷா வாங்கியிருக்காரு செங்கோட்டையன்ட்ட.
ம், ம். ம், ம். ஓ!
இந்த காரணங்களுக்காக எனக்கு பாதுகாப்பு வேண்டும்னு கேட்டு வாங்கியிருக்கிறாங்க, அதனால பாதுகாப்பு விரைவில் வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம், ம். ம், ம்.
இது எல்லாமே தகவல்கள்.
ம், ம்.
ஏன்னா இதை வந்து செங்கோட்டையன் தான் உறுதிப்படுத்தணும் ஒன்று, புரியுதுங்களா?
ஓகே. ம், ம்.
அதனால கண்டிப்பாக ஒய் பாதுகாப்பு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை.
சார், இப்போ என்டிஏவினோட கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய, அதாவது ஒரு கட்சி என்று கூட சொல்ல முடியாது. திரு ஓபிஎஸ் அவர்களுக்கு ஏற்கனவே மத்திய அரசு Z பிரிவு பாதுகாப்பு குடுத்திருந்தாங்க. அதன் பிறகு அவரு எம்.எல்.ஏ.வா தொடரும் பொழுது அவர் வந்து அந்த Z பிரிவு பாதுகாப்ப வந்து நீக்கிட்டாங்க. சோ இப்ப இவரும் ஒரு சாதாரண ஒரு எம்.எல்.ஏ தான். திரு செங்கோட்டையன் அவர்களும். இப்ப இவருக்கு வழங்கியிருக்காங்கங்கிற பொழுது, இப்ப ஓபிஎஸ் அவர்களோட பார்வை என்னவா சார் இருக்கும்? நமக்கு கொடுக்கப்பட்டிருந்த அந்த பாதுகாப்ப கூட நீக்கிட்டாங்க. ஆனா இவருக்கு குடுத்திருக்காங்களே அப்படின்ற ஒரு பார்வை ஓபிஎஸ் அவர்களுக்கு இருக்கக்கூடுமா?
செங்கோட்டை இது நீங்க செங்கோட்டையனையும் ஓபிஎஸ்ஸையும் நம்ம கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா ஓபிஎஸ்க்கு ஒரு பெரிய நிர்வாகிகள்கிட்ட ஒரு பெரிய ஒரு ஆதரவே இல்லையேங்க அவருக்கு.
ம். ம்ஹ்ம்.
சரி, நீங்க எவ்வளவோ பிரச்சனைகள் வந்தது, எடப்பாடி மேல வருத்தங்கள் இருக்கு, கோபங்கள் இருக்கு. ஒருத்தர் கூட ஓபிஎஸ்ஸை வந்து வேணும்னு கேட்கலையே.
ம். ம்ஹ்ம்.
ஓபிஎஸ் மேல ஒரு வருத்தங்கள் தானே இன்னும் இருந்துகிட்டே இருக்கு.
ம்.
காரணம் என்னன்னா, அதிகாரத்துல இருக்கிறப்போ தனக்குன்னு ஒரு கூட்டத்தை ஏற்படுத்திக்கணும், புரியுதுங்களா?
ம்.
தான் குடும்பம்னு மட்டுமே நினைச்சுக்கிட்டே இருந்ததோட விளைவு தான் இன்னைக்கு ஓபிஎஸ் வந்து நீங்க அதிமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களால புறக்கணிக்கப்பட்டிருக்காரு. தேனி மாவட்டத்திலேயே பெருசா அவருக்கு ஒரு பெரிய செல்வாக்கு இல்லையே. அப்படி பார்த்துருந்தீங்கன்னா அங்கங்க வந்து நீங்க திமுக தோத்துருக்கணும் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல.
ம். ம், ம், ம்.
ராமநாதபுரத்துல எடுத்துங்க, ஒரு பெரிய ஒரு செல்வாக்கான முக்குலத்தோர் தலைவராக இருந்திருந்தாருன்னா ராமநாதபுரத்துல ஜெயிச்சிருக்கணும் அவரு, புரியுதுங்களா?
ஓ! அப்ப நீங்க சொல்றதுல இருந்து நான் இப்படி உள்வாங்கிக்கிறேன் சார்.
எதுவுமே இல்லாத
அப்ப ஓபிஎஸ் அவர்கள் ஒரு வேளை அவர் எடப்பாடிக்கு அவர்களுக்கு வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு ஃபோர்ஸாக இருந்திருந்தால், அவருடைய அந்த பாதுகாப்பு என்பது நீடிக்கப்பட்டிருக்கும்.
100% நீங்க கண்டிப்பா செங்கோட்டையன் ஒரு இன்னொரு ஆப்ஷனுக்கு போயிருக்காத bjp, திருப்பி அவருக்கு தானே ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தியிருக்கோம்.
ம். ஓ! ஓகே. ம், ம். ம், ம், ம்.
நீங்க ஓபிஎஸ் தானே கையில எடுத்திருப்பாங்க நீங்க. அதனால தானே ஃபர்ஸ்ட் தர்ம யுத்தம் அவருக்கு வாய்ப்பு அவருக்கு தானே கொடுத்தாங்க.
ம், ம். ம். ம், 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 ம்.
நீங்க ஒரு பெருசா கட்சியை உடைப்பாரு, ஒரு பெரிய லெவல்ல பண்ணுவார் ஒன்றும் இல்லாம போயிட்டாரு.
ம். ம்.
திருப்பி எடப்பாடிக்கே ஒரு bjp ஆதரவு கொடுக்குற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. புரியுதுங்களா உங்களுக்கு? அதுதான். நீங்க அதனால ஓபிஎஸ் வந்து அவர் கிட்டத்தட்ட அவர் எக்ஸ்போஸ் ஆயிட்டாரு, பெருசா செல்வாக்கு இல்லை அவருக்கு. இனிமே அதிமுக வந்தாதான் அவருக்கு ஒரு சூழ்நிலையா இருக்கும். இல்லைன்னா அவரு ஒண்ணுமே பண்ண முடியாது. அவர் இல்லைன்னா bjp தான் போய் சேரணும் அவர். இல்லைன்னா வேற நோ ஆப்ஷன் அவருக்கு.
ஓகே சார், நிச்சயமா செங்கோட்டையன் அவர்களுக்கு Y பிரிவு கொடுக்க இருப்பதாக தகவல்கள்லாம் வந்து பல ஊடகங்கள்லையும் சொல்லிட்டு வர்றாங்க. அதை சார்ந்த பின்னணி அரசியல் மற்றும் eps சந்திக்க இருக்கக்கூடிய அந்த நெருக்கடிகள், இது சார்ந்த பல விஷயங்கள் எங்க நேயர்களுக்கு வந்து நீங்க பகிர்ந்ததுக்கு மிகுந்த நன்றி.
நன்றி ஹக்கீம், நன்றி.